ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் வங்கிகளில் மினிமம் பேலன்ஸ் தொடர்பாக ஆர்பிஐ முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இன்றைய டிஜிட்டல் இந்தியாவில் சேமிப்பு கணக்கு இல்லாத மக்களே இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இதில் இருக்கிற உள்ள சின்ன பிரச்சனை மினிமம் பேலன்ஸ். அதாவது குறிப்பிட்ட தொகையை வாடிக்கையாளர்கள் தங்களது சேமிப்பு கணக்கில் வைத்திருக்க வேண்டும். இதை வங்கிகள் அந்த கணக்கின் பராமரிப்பு உள்ளிட்ட விஷயங்களுக்கு மினிமம் பேலன்ஸை பயன்படுத்தும். ஆனால் இந்த மினிமம் பேலன்ஸ் அனைவராலும் வைத்திருக்க முடியாது. அப்படியான சூழலில் அந்த வாடிக்கையாளருக்கு வங்கிகள் அபராதம் விதிக்கும். ஆனால் அதற்கு சில வங்கிகள் விதிவிலக்கு. அந்த வங்கிகள் வாடிக்கையாளர்களிடம் மினிமம் பேலன்ஸ் வைத்திருக்க வேண்டும் என கூறுவதில்லை. பேங்க் ஆஃப் பரோடா இந்த வங்கி சமீபத்தில் வங்கி கணக்கிற்கு மினிமம் பேலன்ஸ் தேவையில்லை என்று அறிவித்திருக்கிறது. இது கடந்த ஒன்றாம் தேதி முதல் அமலுக்கு வந்திருக்கிறது. ஆனால் பிரீமியம் சேமிப்பு கணக்கு வைத்திருப்பவர்களுக்கு இது பொருந்தாது. ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா இந்த வங்கி ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டிலிருந்து மினிமம் பேலன்ஸ் வைத்திருக்காத சேமிப்பு கணக்குகளுக்கு அபராதம் விதிப்பதில்லை. பஞ்சாப் நேஷனல் பேங்க் இந்த வங்கியும் கடந்த ஒன்றாம் தேதியிலிருந்து தான் இந்த நடைமுறையை கொண்டு வந்துள்ளது. இந்த வங்கியில் சேமிப்பு கணக்கு வைத்திருக்க மினிமம் பேலன்ஸ் தேவையில்லை. இந்தியன் வங்கி கடந்த ஏழாம் தேதி முதல் இந்தியன் வங்கியில் எந்த சேமிப்பு கணக்குக்கும் மினிமம் பேலன்ஸ் தேவையில்லை. கனரா வங்கி இந்த வங்கி கடந்த மே மாதம் முதல் கனரா வங்கியின் எந்த கணக்குகளுக்கும் மினிமம் பேலன்ஸ் தேவையில்லை. பேங்க் ஆஃப் இந்தியா இந்த வங்கியிலும் மினிமம் பேலன்ஸ் தேவையில்லை. ஐசிஐசிஐ, ஹெச்டிஎஃப்சி போன்ற சில தனியார் வங்கிகளிலும் மினிமம் பேலன்ஸ் கட்டாயமில்லாத கணக்கு உள்ளது. ஆனால் இது அனைத்து வகை சேமிப்பு கணக்குகளுக்கும் பொருந்தாது. இந்த தனியார் வங்கிகள் தான் அதிகமான மினிமம் பேலன்ஸ் தொகையை வசூலிக்கின்றன. எனவே பொதுத்துறை வங்கிகளில் கணக்கு வைத்திருக்கும் போது மினிமம் பேலன்ஸ் தொல்லை இருக்காது.